நீங்கள் கேட்கவிருப்பது SS Menaka. எழுதியவர் அமரர் கல்கி. ஒலி வடிவில் வழங்குபவர் Gautham Vasudev Menon. அலைக்கடலின் நடுவில் SS Menaka எனும் கப்பல் போய்க் கொண்டிருந்தது. அந்த கப்பல் அதற்கு முன் எந்த நாளிலும் அவ்வளவு பாரம் ஏற்றிக்கொண்டு பிரயாணம் செய்தது கிடையாது. இந்த தடவை அதில் ஏற்றியிருந்த பாரம் முக்கியமாக பிரயாணிகளின் பாரமே ஆகும். கப்பலின் அடித்தளத்திலிருந்து மேல் தளம் வரையில் எள்ளு போட்டால் எள்ளு விழாதபடி பிரயாணிகள் தேனடைகளை மொய்க்கும் தேனீக்களைப் போல் நெருங்கியிருந்தார்கள். அவர்கள் பல தேசத்தினர், பல சாதியினர். முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்புகளில் வெள்ளைக்காரர்கள் மட்டும் காணப்பட்டார்கள். அவர்களில் ஸ்திரீகளும் குழந்தைகளும் அதிகமாயிருந்தனர். மற்ற பகுதிகளில் கருப்பு மனிதர்கள் இருந்தார்கள். அவர்களில் இந்துக்கள், முஸ்லிம்கள், தமிழர்கள், வங்காளிகள், மலையாளிகள், பஞ்சாபியர், யாழ்ப்பாணத்தார் முதலியோர் கலந்து காணப்பட்டார்கள். ஸ்திரீகள், புருஷர்கள், குழந்தைகள், கிழவர்கள் ஆகிய எல்லா வயதினரும் இருந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் கப்பலில் படுப்பதற்கு இடமோ ஸ்நான வசதியோ ஒன்றும் கிடையாது. அந்த ஜனங்கள் குளித்து நாட்கணக்கில் ஆகியிருக்க வேண்டும். அத்தகைய அழுக்கு பிடித்த ஜனக்கூட்டத்தை வேறெங்கும் காண்பது துர்லபம். அவர் அவர்களுக்கு பக்கத்தில் ஒரு பெட்டியோ மூட்டையோ வைத்துக் கொண்டு சிவசிவா என்று உட்கார்ந்திருந்தார்கள். தண்ணீரைக் கண்டு பல தினங்களான அவர்களுடைய முகங்களில் குடிகொண்டிருந்த சோர்வையும் துயரத்தையும் பயங்கரத்தையும் விவரிக்க முடியாது. சிலர் பேயடித்தவர்களைப் போலிருந்தார்கள். வேறு சிலர் ராத்திரியெல்லாம் கண் விழித்து மயான காண்டம் பார்த்துவிட்டு வந்தவர்களைப் போல் காணப்பட்டார்கள். இன்னும் சிலரின் முகத்தில் பிரம்மஹத்தி கூத்தாடிற்று. பசிக்கொடுமையினால் பாதிக்கப்பட்டவர்களாகவும் தோன்றினர். சாதாரணமாக இவ்வளவு நெருங்கிய கூட்டத்தில் இரைச்சல் அசாத்தியமாய் இருக்கும் அல்லவா? இங்கேயோ ஜனங்கள் ஒருவருக்கொருவர் அதிகம் பேசிக்கொள்ளக்கூட இல்லை. யாராவது பேசினால் கிணற்றுக்குள்ளிருந்து பேசுவது போல் ஈனஸ்வரத்தில் பேசினார்கள். அவ்வப்போது கிளம்பிய குழந்தைகளின் மெலிந்த அழுகுரல் இருதயத்தை வேதனை செய்வதாயிருந்தது. கப்பலில் எந்த பக்கம் பார்த்தாலும் கண்வழி வரும்படியாக ஆபாசமும் அழுக்கும் நிறைந்திருந்தன. ஒழுங்கு, சுத்தம் என்பதையே அங்கே காண முடியாது. துர்கந்தமோ கேட்க வேண்டியதில்லை. கப்பலின் புதிய பெயிண்டின் நாற்றம், மூலையில் அழுகிக் கிடந்த வெங்காயத்தின் நாற்றம், பழைய ரொட்டி துண்டுகளின் நாற்றம், மனிதர்களின் வியர்வை நாற்றம், சுருட்டு நாற்றம், குழந்தைகள் ஆபாசம் செய்த நாற்றம். அம்மம்மா, எத்தனை விதமான நாற்றங்கள்! நரகம் என்பது இதுதானோ? SS Menaka இந்த கதியை அடைந்திருந்ததன் காரணம் என்னவென விரிவாக சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அது
Sample complete. Ready to continue?